நம்ம ஆட்சிக்கு வந்தா எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம், சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும். நம்மளுடைய அம்மா, அக்கா, தங்கச்சிகள், அவங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை, அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ, இல்ல கோவையில நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது. நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா, பயமே இல்லாம தைரியமா இருக்கணும்.
பாவக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு உரிமை, அனைவருக்குமான வீடு என்ற பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வேற ஏதாவது கேளுங்க. இப்ப வேற ஏதாவது கேளுங்க. எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதான் கேட்கணும்.
உங்களோட
என்னைய பத்தி அவர்கிட்ட கேட்பீங்களா?
நிச்சயமா வாய்ப்பு இல்லை, நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
கேட்பீங்களா? அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறார். அவர் கட்சி என்கிட்ட நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன், அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும். உருப்படியாதான் கேள்வி கேளுங்க. நீங்க வந்து
தம்பி தானே, தொடர்ச்சியா நீங்க தம்பியை பத்தி சொல்லிட்டு வரீங்க. ஏன்னா இன்றைய தினம் வந்து
இப்ப யார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா?
அனைவருக்குமான வீடுன்னு சொல்லியிருக்காரு.
எல்லா கட்சியும் சொல்றதுதான். திமுக அதிமுக எல்லாம் கலைஞர் வீடு, நம்ம ஜெயலலிதா வீடு கொடுத்துட்டு இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம், வாழ்த்துவோம்.